அலிஃப் லாம் மீம் ذَلِكَ الْكِتَابُ لَا رَيْبَ فீஹி ஹுதல் லில் முத்தகீன் الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون. صدق الله العظيم. அளவிலா கருணையும் இணையிலா கிருபையும் உடைய அல்லாஹ்வின் திருப்பெயரால். அலிஃப் லாம் மீம், இது அல்லாஹ்வின் வேதமாகும், இதில் யாதொரு சந்தேகமும் இல்லை. இரையச்சமுடையோருக்கு இது சீரிய வழிகாட்டியாகும். அவர்கள் எத்தகையோர் என்றால் கைப், மறைவானவற்றை நம்புகின்றார்கள். மேலும் தொழுகையை நிலைபெறச் செய்கிறார்கள். நாம் அவர்களுக்கு வழங்கியவற்றிலிருந்து செலவும் செய்கிறார்கள். மேலும் உமக்கு இறக்கி அருளப்பட்ட வேதத்தின் மீதும் உமக்கு முன்னர் இறக்கி அருளப்பட்ட வேதங்கள் மீதும் நம்பிக்கை கொள்கின்றனர். இறுதி தீர்ப்பு நாளின் மீதும் அவர்கள் உறுதியான நம்பிக்கை கொண்டிருக்கிறார்கள். இறுதி தீர்ப்பு நாளின் மீதும் அவர்கள் உறுதியான நம்பிக்கை கொள்கின்றார்கள். இத்தகையோரே தம் இறைவனிடமிருந்து வந்த நேர்வழியில் இருப்பவர்கள். மேலும் இவர்களே வெற்றி பெறுபவர்கள். எல்லா புகழும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுக்கு. அல்லாஹ்வுடைய சலாத்தும் சலாமும் அன்பும் அருளும் அகிலத்திற்கெல்லாம் அருட்கொடையாய் அல்லாஹ்வின் அந்த உலகிற்கு அனுப்பப்பட்ட அல்லாஹ்வின் இறுதி தூதர் நபிகள் பெருமானார் முகமது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவருடைய குடும்பத்தில் சத்திய நபித்தோழர்கள் மற்றும் உங்கள் அனைவரின் மீதும் என்றென்றும் நிலவட்டுமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, பெரியவர்களே, அல் குர்ஆனுடைய இரண்டாவது அத்தியாயம் சூரத்துல் பக்ராவுடைய முதல் ஐந்து வசனங்கள் உங்களுக்கு முன்னால் ஓதி காண்பிக்கப்பட்டது. இந்த அத்தியாயம் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவிற்கு வந்த பிறகு அவருடைய மதீனா வாழ்க்கையின் ஆரம்ப காலத்திலேயே இறக்கப்பட்ட ஒரு சூறாவாக இருக்கிறது. திருக்குர்ஆனிலே மிக நீளமான சூறா அந்த சூரத்துல் பக்ரா தான். கிட்டத்தட்ட ரெண்டே ஆறு ஜூஸ் வரும், இருநூத்தி எண்பத்தி ஆறு வசனங்களை கொண்டது. ஒரு சில வசனங்கள் மட்டும் பிற்பகுதியிலே, குறிப்பாக வட்டி தடை செய்யப்பட்ட விஷயங்கள், அதே போல் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறக்கப்பட்ட அந்த ஆமன ரசூலு போன்ற அந்த வசனங்கள் எல்லாம் கொஞ்சம் பிற்ப பிற்காலத்தில் இறக்கப்பட்டது. அவையெல்லாம் அல்லாஹ்வுடைய வழிகாட்டுதலின்படி இதே அத்தியாயத்திலே சேர்க்கப்பட்டதாக நான் பார்க்கிறேன். கண்ணியத்துக்குரியவர்களே, நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் நுபுவத்திற்கு பிறகு கிட்டத்தட்ட பதிமூன்று ஆண்டு காலம் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவிலே வாழ்ந்தார். மக்காவில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரே கேட்டகரி தான், பெரும்பாலும் இணை வைப்பாளர்கள். அந்த இணை வைப்பாளர்களை நோக்கித்தான் இந்த குர்ஆனுடைய செய்தி பேசப்பட்டது.
சட்டங்கள் பெரும்பாலும் மக்கா வாழ்க்கையிலே இறக்கப்படவில்லை. அங்கே தௌஹீது, ரிசாலத், ஆகிரத், ஏகத்துவம், தூதுத்துவம், மறுமை போன்ற விஷயங்களை சொல்லக்கூடிய வசனங்கள் தான் இறக்கப்பட்டன. முந்தைய சமுதாயங்கள் எதனால் வெற்றி பெற்றன, எதன் காரணமாக அழிக்கப்பட்டன, அல்லது இறைவனுடைய தண்டனைக்கு கோபத்திற்கு ஆளானன போன்ற விஷயங்கள் எல்லாம் மிக விரிவாக மக்காவிலே இறக்கப்பட்ட அத்தியாயங்களில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் மதீனா அப்படிப்பட்டதல்ல. அங்கே யூதர்கள் இருந்தார்கள், கிறிஸ்தவர்கள் இருந்தார்கள், இணை வைப்பாளர்கள் இருந்தார்கள். ஒரு ஒரு சில பார்த்தா ஒரு பன்மை சமுதாயம், ஒரு புளூரல் சொசைட்டின்னு சொல்லலாம். நெருப்பை வணங்கக்கூடிய அந்த மக்கள் இருந்தார்கள். இப்படி எல்லா சமூகமும் இணைந்து வாழக்கூடிய அந்த நகரத்திலே தான் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஆட்சியும் அமைத்தார்கள். தன்னுடைய தலைமையிலே ஒரு ஆட்சியும் அமைத்தார்கள். அதற்காக மற்ற எல்லா குலங்களோடும் ஒப்பந்தங்களையும் செய்து கொண்டார்கள். இப்பொழுது இதுவரைக்கும் ஒரு மார்க்கமாக இருந்த விஷயம், தனித்தனி குழுவாக இருந்து செயல்பட்ட அந்த மக்கள் ஒரு தலைமையின் கீழே, ஒரு ஆட்சி தலைவரின் கீழே செயல்படக்கூடிய ஒரு பாக்கியம், ஒரு வாய்ப்பு மதீனாவில் உருவான பிறகுதான் பல்வேறு விதமான சட்டங்கள் அங்கே இறக்கப்பட்ட விஷயத்தை நாம் பார்க்க முடியும். திருமண சட்டங்கள், வாரிசுரிமை சட்டங்கள், அதே போல் இது பரதா தொடர்பான சட்டங்கள், இவையெல்லாம் இன்னும் சொல்லப்போனால் கடமைகள் கூட. தொழுகை நபிகள் பெருமானருடைய மக்கா வாழ்க்கையுடைய இறுதிக்கட்டத்திலே கடமையாக்கப்பட்டது. நோன்பு வந்து ஹிஜ்ரி ரெண்டாம் ஆண்டு தான் கடமையாக்கப்படுகிறது. ஜகாத் இப்பொழுது தான் கடமையாக்கப்படுகிறது. இது போன்ற பல்வேறு கடமைகளும் கூட மதீனா வாழ்க்கையுடைய ஆரம்ப கட்டங்களிலே தான் க நாம் கடமையாக்கப்பட்டதை நாம் பார்க்க முடியும். ஆக இந்த சூரத்துல் பக்கராவிலே இங்கே நாம் ஏற்கனவே சொன்னதைப் போல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரத்துல் ஃபாத்திஹாவிலே அந்த வசனத்தை சொன்னால், இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம், நீ இறைவான் எங்களுக்கு நேரான வழியை காட்டுவாயாக. சிராத் அல்லதீன அன்அம்த அலைஹிம், நீ எவர்களுக்கு அருள் புரிந்தாயோ அவள் வழி, அருள் புரிந்தவனுடைய வழி என்ன என்பதை இந்த குர்ஆனிலே சொல்கிறான். இந்த அத்தியாயத்திலே சொல்றான். மனிதர்களை மூன்று வகையாக பிரிக்கிறான். யார் நேர் வழிபட்டவர்கள், யார் வழிகேட்டில் இருந்தவர்கள், யார் நயவஞ்சகர்கள் போன்ற விஷயங்கள் எல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த அத்தியாயத்துடைய தொடக்கத்திலே சொல்கிறான். இந்த அத்தியாயத்துக்கு பல்வேறு விதமான சிறப்புகள் இருக்கின்றன. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார், எவருடைய வீட்டிலே சூரத்துல் பக்ரா ஓதப்படுகிறதோ அந்த வீட்டிலே ஷைத்தான் நுழைவதில்லை என்பதாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார். அதே போல் ஒரு படைக்காக, ஒரு பெரும் படைக்கான ஒரு தளபதியை நியமிக்கும் பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொருத்தருக்கும் குர்ஆனில் எவ்வளோ தெரியும் கேட்டு என்ன செஞ்சிருந்தாங்க, ஓத சொல்லி கேட்டுருந்தாங்க. அப்போ ஒரு இளைஞர் வந்தார், உனக்கு என்ன தெரியும்? எனக்கு சூரத்துல் பக்ரா தெரியும். ரசூலுல்லாஹ் உனக்கு சூரத்துல் பக்ரா முழுவதும் தெரியுமா என்று கேட்டவுடன் அவரை அவரையே படைத்தளபதியாக நியமித்த ஒரு வரலாற்று சம்பவத்தையும் நம்மால் பார்க்க முடியும். அது மட்டுமல்ல, நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாளை மறுமையிலே சூரத்துல் பக்ராவும் சூரா ஆல இம்ரானும் தன்னை ஓதியவர்களே எப்படி வாழ வாழ் யார் அந்த அத்தியாயங்களை வாழ்ந்திருக்கிறார்களோ அவளுக்காக நாளை மறுமையிலே சிபாரிசு செய்யும், அவளை சுவனத்திற்கு அழைத்து சென்று செல்லக்கூடிய ஹதீஸ்களை எல்லாம் நாம் பார்க்க முடியும்.
கண்ணியத்துக்குரியவர்களே, இந்த அத்தியாயத்துடைய ஆரம்பத்துடைய பேர் வந்து இதுக்கு பேர் அல் பக்கரா என்று பெயரிட்டப்படுகிறது. பக்கரானா பசுமாடுன்னு அர்த்தம். அப்போனா அந்த அத்தியாயம் ஃபுல்லாக பசுமாடை பற்றி சொல்வதா என்பதாக அல்ல. நீங்கள் குரானை பார்த்தீங்கன்னா பெரும்பாலான சூறாக்களுக்கு ஒரு அடையாள பெயராக தான் இருக்குது. ஜஸ்ட் ஒரு நேமிங் செரிமோனி சொல்லுவாங்க இல்லையா, ஒரு அடையாள பெயராக தான் இருக்குது. பசுவை பற்றி ஒரு இடத்துல என்ன செய்யணும் சொல்லப்பட்டிருக்கிறது என்பதாகத்தான் பொருள். அதுக்காக நம்ம பேர் வேணால் குரானில் ஒவ்வொரு அத்தியாயத்திலையும் பல்வேறு விதமான கருத்துக்கள் இருக்கின்றன, பல்வேறு விதமான பாடங்கள் படிப்படைகள் இருக்கின்றன. அவை எல்லாத்துக்கும் ஒட்டுமொத்தமாக தலைப்பு சொல்ல முடியாது. குரான் சூரத்து ஃபாத்தியாவுக்கு ஒரு கருத்தின் அடிப்படையிலே தலைப்பு இருந்தது. அதே மாதிரி சூரத்து இஹ்லாஸுக்கு கருத்தின் அடிப்படையில் தலைப்பு இருந்தது. அதே மாதிரி ஒரு சில அத்தியாயங்களுக்கு மட்டும்தான் கருத்தின் அடிப்படையிலே அது பெயர்கள் எழுதப்பட்டிருக்கின்றன. பெரும்பாலான அத்தியாயங்களுக்கு ஒரு குறிப்பிடக்கூடிய ஒரு பெயராக அது ஒரு ஐடென்டிஃபிகேஷனாக தான் இருக்குது. அந்த அடி அந்த அடிப்படையில் இருக்கிற சூரத்து பக்ரா என்ற அல்லாஹ்வுடைய வழிகாட்டுதல்படி நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெயரிட்டிருக்கிறார்கள். இது ஆரம்பத்தில் அலிஃப் லாம் மீம்னு ஆரம்பிக்குது. எதுக்கு பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா அது அப்படியே தான் போடுவாங்க டிரான்ஸ்லேஷன்லையும். அலிஃப் லாம் மீமுக்கு மீனிங் இருக்கா அப்படின்னா ரசூலுல்லாஹ் அதை பற்றி சொல்லவும் இல்லை. இது அன்றைக்கு அரபுலகத்திலே ஒரு பழக்கம் இருந்தது, மக்களுடைய அட்டென்ஷனை கவர்வதற்காக இது போன்ற சில தனித்தனி எழுத்துக்களை அவர்கள் என்ன செய்வாங்க, அந்த மக்களுக்கு மத்தியில் சொல்லி மக்களோட அட்டென்ஷனை என்ன செய்வாங்க, ஈக்குவாங்க. இதுக்கு வந்து ஹுருஃபுல் முஅக்கதாத்துன்னு சொல்லுவாங்க. இப்படி குரானில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருபத்தொன்பது அத்தியாயங்கள் இது மாதிரி தனிப்பட்ட எழுத்துக்களை கொண்டு தொடங்க. ஒரு எழுத்து காஃப் அப்படின்னு ஒரு வசனம் அத்தியாயம் இருக்குது, நூன் சாத் என்ற வசனம் இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தாஹா யாசீன் போன்ற ரெண்டு எழுத்துக்களை கொண்டு தொடங்கக்கூடிய வசனம் இருக்குது. இதுபோல் அலிஃப் லாம் மீம் சொல்லப்படக்கூடிய அலிஃப் லாம் மீம் அலிஃப் லாம் ரான்னு மூன்று எழுத்துக்களை கொண்டு தொடங்கக்கூடிய வசனம் இருக்குது. அதே போல் அலிஃப் லாம் மீம் சாத் என்று நான்கு எழுத்துக்களை கொண்டு தொடங்கக்கூடிய அத்தியாயங்கள் இருக்கிறது. காஃப் ஹா யா ஐன் சாத் ஐந்து எழுத்துக்களை கொண்டு கொண்டு சொல்லக்கூடிய வசனம். இதுக்கெல்லாம் மீனிங் இல்லை. சில தப்சீர் எல்லாம் அதுக்கு மீனிங் அலிப்னா அல்லா லாம்னா லத்தீஃப் சொல்கிறாங்க. ஆனால் அதுக்கு எந்த விதமான ஆதாரத்தையும் நாம் ஹதீஸ்லேயோ நாம் குரானிலேயோ பார்க்க முடியாது. நீங்கள் அரபியில் இன்னொன்று பார்த்தீங்கன்னா அரபுடைய சொற்கள் ஒரு எழுத்துலேருந்து மேக்ஸிமம் அஞ்சு எழுத்தோடு தான் முடியும். நான் ரூட் வேர்ட்ஸு சொல்கிறேன் இல்லையா, அடிப்படையான அந்த சோர்ஸ் வேர்ட்ஸ் சொல்லுவாங்க இல்லையா, ஐந்து எழுத்துக்கு மேலே உள்ள சொல்லே அரபியில் கிடையாது. இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த குரான்லையும் இந்த ஹுரூபுல் முஅக்கதாத் இது வந்து அல்லாஹ் தஆலா ஐந்து எழுத்துக்கு மிகாமல் தான் என்ன செஞ்சுருக்கான், வைத்திருக்கிறான். இந்த இதில் என்ன மீனிங் வச்சுருக்கான் அல்லாஹ் தான் அறிவான். இதை விலகி கொண்டால் தான் நமக்கு நேர்வு கிடைக்கும், நேர்வு கிடைக்குமோ அப்படின்ற வந்து நம்ம என்ன செய்ய தேவையில்லை, அதை பற்றி இல்லை. அல்லாஹ்வும் அதை குறித்து மௌனமாக இருக்கிறான். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மௌனமாக இருக்கிறான்னா அதை அப்படியே நம்ம என்ன செஞ்சிருக்கணும், அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். தாலிக்கல் கிதாபு லா ரைப ஃபீ ஹுதல் லில் முத்தகீன். இது அல்லாஹ்வின் வேதமாகும், இதில் யாதொரு சந்தேகமும் இல்லை.
அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா டிக்ளரேஷன் கொடுக்குறான், இது வந்து இறை வேதம், இதில் எந்த விதமான டவுட்டும் இல்லை என்று ரொம்ப தெளிவான ஒரு டிக்ளரேஷன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இங்கே இந்த சொல்கிறான். அதாவது இந்த வேதம் முழுக்க வழிகாட்டியாகும், மனிதர்களுக்கு பயன்படக்கூடியதாகவும் அது இருப்பதை நான் பார்க்க முடியும். இன்னொன்று விஷயம் என்னென்னா, ஏன் இது சந்தேகம் இல்லைன்னு சொல்றதுக்கு முக்கியமான விஷயம், நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உம்மி நபின்னு சொல்லுவோம், எழுத படிக்க தெரியாதவர். கிட்டத்தட்ட நாற்பது ஆண்டு காலம் அந்த மக்களுக்கு மத்தியில் தான் வாழ்ந்திருக்கிறார். இந்த நாற்பது ஆண்டு காலத்திலே அவர் பெரிய தத்துவங்களை எல்லாம் செஞ்சதில்லை, கவி எழு சொன்னது கிடையாது, கவிதைகள் எழுதி கிடையாது, பெரிய உரைகளை ஆற்றியது கிடையாது. ஆனால் நற்பணிகளிலே அவர் ஈடுபட்டிருக்கிறார், நற்குணங்களால் மக்களால் கவரப்பட்டிருக்கிறார். திடீரென்று ஒரு நாள் என்ன செய்யாது, அவங்க வந்து தன்னை நபியாக அறிவித்துக் கொண்டார்கள். இவர் உங்களுக்கு முன்னால் வாழ்ந்திருக்கிறார், அவரை நீங்கள் நல்லமீன சாதிகள் போழ்ந்திருக்கிறீங்க, அவரை வந்து சாதாரண விஷயங்களிலே பொய் சொல்லாதவர், சாதாரண விஷயங்களிலே நம்பிக்கை மோசடி செய்வார், இறைவனுடைய விஷயத்திலே எப்படி நம்பிக்கை மோசடி செய்வார், எப்படி பொய் சொல்வார்லாம் நீங்கள் ஆராய்ந்து பார்க்க வேண்டாமா? இது வந்து அப்போ இறை வேதம் என்பதற்கு அதுவே ஒரு சான்று. இந்த நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் இதுவரைக்கும் சொல்லாத பல விஷயங்களை சொல்கிறார் என்றால் அதுவே இறை வேதம் என்பதற்கான ஒரு சான்று என்பதையும் இங்கே நாம் பார்க்க முடியும் என்பது கிடையவில்லை. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இங்கே இன்னொரு விஷயத்தை சொல்கிறான். என்ன சொல்கிறான்னா, இதில் உலகத்தில் எத்தனையோ நூல்கள் இருக்கின்றன. அந்த நூல்கள் எல்லாம் இதை பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஐம்பது அல்லது நூறு வருஷத்துக்கு முன்னாடி எழுதின தமிழ் புத்தகம்லாம் எடுத்து படித்து பாருங்களேன், இன்றைக்கி நம்மளால் புரிந்து கொள்ள முடியாது. அதுக்கு வந்து ஒரு பொழிப்புரை தேவை. திருக்குறளை படிக்க வேண்டுமானால் அதுக்கான விளக்கம் தேவை. ராமாயணம் மகாபாரதம் அது தமிழ் எழுதப்பட்டிருந்தா கூட தமிழ் மொழி தான், ஆனால் காலத்துக்கு காலம் என்ன செஞ்சிருக்கும், மாறுபட்டு கொண்டே இருக்கும். நீங்கள் இங்கிலீஷ் ஷேக்ஸ்பியரை படித்து நீங்கள் படித்தீங்கன்னா ஒரு இங்கிலீஷ் லிட்ரேச்சர் படித்தவங்க கூட என்ன செய்ய முடியாது, புரிந்து கொள்ள முடியாது. ஆனால் இறைவனுடைய வார்த்தை என்பது இறைவனுடைய வார்த்தை என்பது என்னது, புரிந்து கொள்வதற்கு எளிதானது. எத்தனை ஆண்டு காணாலும் ஆண்டு ஆண்டுகளாலும் அத்தனை ஆண்டு கால மக்களுக்கும் இப்போ இன்றைக்கி ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு பிறகு இன்றைக்கு அரபி மொழி படிக்கக்கூடியவங்க என்ன செய்ய முடியும், குரானை நேரடியாக புரிந்து கொள்ள முடியும். இவையெல்லாம் என்ன செய்யாது, இது இறை வேதம் என்பதற்கான ஒரு சான்று. இன்னொன்று, அன்றைய காலகட்டத்தில் சவால் விட்டது, பின்னாடி வரும் இன்ஷா அல்லாஹ். இது வந்து மனித வார்த்தை இல்லை என்றால், இது இறைவனுடைய வார்த்தை இல்லை என்றால் நீங்கள் என்ன செய்யுங்க, இதை போன்ற ஒரு அத்தியாயத்தை கொண்டு வாங்க, அல்லது இது போன்ற பத்து வசனங்களை கொண்டு வாங்க. அல்லாஹ் விட்டுட்டு எல்லாத்தையும் நீங்கள் என்ன செய்யுங்க, உங்களுக்கு துணைவர்களாக எடுத்துக்கொள்ளுங்கள் எல்லாம் சொல்லக்கூடிய விஷயங்களை பார்க்குறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்க முதல் இதில் இருந்து யாருக்கு நேர்வழி கிடைக்கும்னா ஹுதல்லில் முத்தக்கீன்கள், முத்தக்கீன்களுக்கு நேர்வழி காட்டும். என்னங்க கான்ட்ரடிக்ஷனாக இருக்குது? குரான் வந்து மனித மனிதர்கள் எல்லோருக்கும் நேர்வழி காட்டுன்னு சொல்கிறோம், ஹுதல் லின்னாசுன்னு சொல்லுது, குரானே சொல்லுது. ஒமா ஹுவ இல்லாத குரல் ஆலமின்னு சொல்லுது. இது ஒட்டுமொத்த மக்களுக்காக இறக்கப்பட்டது தான், இதில் எந்த விதமான சந்தேகம் இல்லை. அவன் இறைவனை ஏற்றுக்கொண்டாலும் சரி, ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் சரி, இறைவனுக்கு இணை வைத்தவர்களாக இருந்தாலும் சரி, எல்லோருக்குமான வேதம் தான். ஆனால் யாரிடத்திலே நேர்வழி பெற வேண்டும் என்ற துடிப்பு இருக்கிறதோ, இந்த குர்ஆனை நம்பிக்கை கொள்றாங்களோ இல்லையோ அது வேறு விஷயம். குறைஞ்சபட்சம் எனக்கு சரியான பாதை கிடைக்க வேண்டும் என்ற அந்த ஆர்வம் இருக்கிறதோ, அந்த தேட்டம் இருக்கிறதோ, அவளுக்கு என்ன செய்யுதோ வழிகாட்டும். இதுதான் ஒரு முக்கியமான பண்பு. ஆக யார் வந்து எல்லாவற்றையும் துறந்துவிட்டு தான் போன கால் போன போக்கிலே மனம் போன போக்கிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ, எல்லாவற்றையும் உதாசீனப்படுத்தி விட்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ, அவர்களுக்கு என்ன செய்யாது, இது எந்த விதமான பிரயோஜனம் செய்யாது. அடுத்ததாக இந்த குர்ஆனிலிருந்து நீங்கள் அதுக்கான பண்புகளை அல்லாஹ் சொல்றான். யார் முத்தகினா அல்லாஹ் சொல்றான், அல்லதீன யூமினூன பில் கைப், மறைவானவற்றின் மீது நம்பிக்கை கொள்வார்கள். நம்பிக்கை ரொம்ப முக்கியம். நம்பிக்கை இல்லாமல் எதுவுமே சாதிக்க முடியாது. ஒரு டாக்டர்கிட்ட போனோம்னா கூட அந்த டாக்டர் மேலே முதல்ல நம்பிக்கை வச்சா தான் நமக்கு என்ன செய்யும், நமக்கு வந்து முதல்ல நோய் குணமாகும். இவரா இவர்கிட்ட போனால் சரியாகுன்னு, அதாவது என்னென்னா நல்ல மருந்து கொடுப்பார். இவர் வந்து இந்த ஒரு வா அந்த ஒரு டைலமான போன வச்சுக்கலேன், என்ன செய்யும், நமக்கு இன்னும் நோய் கூட்டம் அதிகமாக இருக்க தான் வாய்ப்புகள் இருக்குது. சாதாரணமாக நம்பிக்கை வேணும், எந்த ஒரு மனிதனிடத்திலையும் நம்பிக்கை வேணும். இறை வேதத்தின் மீது நம்பிக்கை வேண்டும் என்றால் அல்லாஹ் சொல்றான், அல்லதீன யுமினூன பில் கைப், அவர்கள் மறைவான விஷயம் மீது நம்பிக்கை கொள்வார்கள். அப்போ அல்லாஹ் இருக்கிறானா இல்லையா, அது மறைவான விஷயம், நம்பிக்கை கொள்ளணும். மலக்குகள் இல்லையா, மறுமை, சொர்க்கம், நரகம், விதி, இவை எல்லாம் மீது என்ன செய்யணும், நம்பிக்கையின் அடிப்படையில் தான் வாழ்க்கை இருக்கிறது. இறை வேதத்திலிருந்து உங்களுக்கு படிப்பினை கிடைக்க வேண்டும் என்றால், இறை வேதத்திலிருந்து உங்களுக்கு அந்த நேர்வழி கிடைக்க வேண்டும் என்றால், நிச்சயமாக இறைவன் இருக்கிறான் என்பது மீதும், மரணத்துக்கு பிறகு உள்ள வாழ்க்கை இருக்கிறது என்பது மீதும். சொல்லப்போனால் வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட நான் பார்த்ததில்லை இல்லையா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மக்களை சிறந்தவங்க யார் தெரியுமான்னு கேட்டாங்க. யாரை சொல்ல நாங்கள் தானே கேட்டாங்க. ஏன்னா சஹாபாக்கள் அவன் ரசூலுல்லாஹி பார்த்து சொல்லி தன்னோட ச சஹாபாக்கள் சொன்னாங்க, மக்களிலே சிறந்தவர்கள் என் காலத்தில் வாழக்கூடிய நீங்கள் தான். சும்மல்லதீன எழுவனும் சும்மல்லதீன, அதுக்கு பிறகு அந்த தாபியன்கள், அப்புறம் தபக தாபின்னு சொன்னாங்க. இல்லை நீங்கள் இல்லை, ஏன்னா நீங்கள் வந்து என்ன பார்க்குறீங்க, எனக்கு வகை இறங்கிறத பார்க்குறீங்க, என் மேலே நம்பிக்கை உள்ளது உங்களுக்கு பெரிய விஷயம் இல்லை. ஆனால் பிற்காலத்தில் ஒரு சமூகம் வரும், அவள் எங்களை என்னை பார்த்திருக்க மாட்டாங்க, என்னை பார்த்தா உங்களை கூட பார்த்திருக்க மாட்டாங்க, ஆனாலும் என் மீது நம்பிக்கை கொள்வார்கள், நான் கொண்டு வந்த செய்தியின் மீது நம்பிக்கை கொள்வார்கள், அவங்க தான் சிறந்தவங்க. அல்லாஹ் தஆலா அப்படிப்பட்ட சிறந்தவருடைய கூட்டத்திலே நம்மையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆக்கி அல்வானாக கண்ணியத்துக்கு. ஆக ஈமான் பில் கைப் இருக்க வேண்டும். அடுத்ததாக அந்த முக்கியமான விஷயம்னா அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் செயல்படணும். வயுகைமுனஸ்ஸலாத்த வ மிம்மா ரஸக்னாஹும் யுன்ஃபிகூன், அவர்கள் தொழுகையை நிலைநிறுத்துவார்கள், இறைவன் அவர்களுக்கு வழங்கியவற்றிற்கு செலவும் செய்வார்கள். ஈமான் கொண்ட உடனே முதல் வேலை, முதல் கடமை என்னன்னா தொழுகை தான். அவர்கள் வந்து என்ன செய்வாங்க, தொழுகை தொழுவார்கள், தொழுகை நிலைநாட்டுவாங்க. தொழுகிறது சும்மா அந்தந்த பக்தரை வந்து வீட்டில் தொழுகிறது இல்லை. ஆண்கள் பள்ளிவாசலில் ஜமாத்தோடு தொழ வேண்டும், ஒரு தலைமையின் கீழே தொழ வேண்டும். அதிலே வந்து ஐந்து வேளையும் அதற்கான பயிற்சி அளிக்கப்படுகிறது. ஒரு சமூகம் எப்படி ஒரு த தலைமையின் கீழே இது ஒரு இஜ்திமாயத்தோடு ஒரு கூட்டமைப்போடு வந்து செயல்பட வேண்டும் என்பதற்கான ஒரு முக்கியமான பயிற்சி இங்கே கொடுக்கப்படுகிறது. அடுத்ததாக இப்போ மிம்மா ரசுக்குனாம் மின்பிக்குவோன். மிம்மா ரசுக்குனாம் மின்பிக்குனா சாதாரண விஷயம், அல்லாஹ் வழங்கியவற்றை செலவு செய்வாங்கன்னு பொருளாதார செலவை மட்டும், பொருள் ரீதியாக வழங்குவதை மட்டுமே பெரும்பாலான மக்கள் சொல்லுவாங்க. ஆனால் மௌலானா மௌதூதி என்ன சொல்றாங்கன்னா, அல்லாஹ் உங்களுக்கு என்னென்ன ரிசுக், ரிசுக் என்பது பணம் மட்டுமல்ல, ரிசுக் என்பது செல்வம் மட்டுமல்ல, ரிசுக் என்பது உங்களுடைய பொருள் மட்டுமல்ல, மாறாக ரிசுக் என்பது அல்லாஹ் உங்களுக்கு என்னென்ன ஆற்றல்களையும் திறமைகளையும் கொடுத்திருக்கிறானோ அதை எல்லா விஷயத்திலும் என்ன செய்யணும், இறை மார்க்கம் மேலோங்குவதற்காக செய்யணும். எல்லாவற்றையும் இறை மார்க்கத்திற்காக நீங்கள் பயன்படுத்த வேண்டும். சிலர்கிட்ட வந்து நல்ல செல்வம் இருக்குது, அப்போ செல்வத்தை கொண்டு அவர் என்ன செய்யணும், ஜக்காத்து கொடுக்கணும், சதக்கா கொடுக்கணும், தேவைப்பட்டால் இன்னும் அதிகமாக இன்ஃபாக் ஃபீ சபீலில்லான்னு கொடுக்கணும், இன்னும் தேவைப்பட்டால் முழு சொத்தையும் கொடுக்கணும், கர்தன் ஹசனா கொடுக்கணும். சிலருக்கு நல்ல உடல் வலிமை இருக்கிறது, அந்த உடல் உழைப்பின் மூலமாக என்ன செய்யணும், அவர் வந்து இந்த மார்க்கத்திற்காக பயன்படுத்தணும். சிலருக்கு பேச்சாற்றல் இருக்கும், சிலருக்கு எழுத்தாற்றல் இருக்கும், சிலருக்கு நல்ல டிராயிங் போடக்கூடிய திறமை இருக்கும், சிலருக்கு வந்து டேபிள் டாக் பண்ணக்கூடிய இருக்கும், சிலருக்கு இது பாடக்கூடிய திறமை இருக்கும், சில கவிதை எழுதக்கூடிய திறமை இருக்கும். ஆக ஒவ்வொரு திறமைகளையும் இறை மார்க்கத்திற்காக எப்படி பயன்படுத்தி இருக்கிறார்கள் என்பதை பார்க்கணும். அதான் அல்லாஹ் தஆலா இந்த இந்த வசனத்துக்கு ஒரு பிராட் மீனிங் பார்த்தோம்னா, மிம்மா ரஸக்னாஹும் யுன்ஃபிகூன், அவர்கள் இறைவன் கொடுத்தவற்றிலிருந்து அந்த ரிசுக்கை இறை மார்க்கம் மேலோங்குவதற்காக என்ன செய்வாங்க, செலவழிப்பார்கள். இது ரொம்ப மிக முக்கியமான விஷயம். அடுத்ததாக மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, வல்லதீன யுமினூன பிமா உன்சில இலைக்க வமா உன்சில மின் கபிலிக் வபில் ஆகிரத்துக்கும் யுக்கினூன். நம்பிக்கையின் அடுத்ததாக என்ன அல்லாஹ் என்ன சொன்னான்னா, இறை இந்த மக்கள் உமக்கு இறக்கி அருளப்பட்ட இந்த வேதத்தில் குர்ஆன் மீது நம்பிக்கை கொள்வார்கள், இதற்கு முன்னால் இறக்கப்பட்ட வேதங்களின் மீதும் நம்பிக்கை கொள்வார்கள். ஏன் நமக்கு இது வந்து குர்ஆனுக்கு முன்னால் குர்ஆனே சொல்லுது, தௌராத்து, இன்ஜீலு, ஜபூர், இந்த வேதங்கள்லாம் இருக்குது. நம்ம சூஃபி இப்ராஹிம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் எடுக்கப்பட்ட வேதம், இன்னும் பல வேதங்கள் இறங்கி இருக்கலாம், நமக்கு தெரியல. இத்தனை நம்ம ஏன்னா ரசூலுல்லாஹ்வுக்கு முன்னாடி வந்து ஒரு லட்சத்துக்கு மேற்பட்ட நபிமார்கள் வந்திருக்கிறார்கள். எத்தனை நபிமார்களுக்கு என்ன செஞ்சிருக்கலாம், வேதங்கள் இறக்கப்பட்டிருக்கலாம். இந்தியா கூட யாராவது நபி வந்திருக்கலாம். ஏன்னா அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான், வலக்கத் பாஸ்னா ஃபீ குல்லி உம்மத்தி ரசூலா, ஓ நான் ஒவ்வொரு சமுதாயத்திற்கும் நம்முடைய ரசூல்மார்களை அனுப்பி வைத்திருக்கிறோம். அவங்க செய்தியெல்லாம் ஒன்றா தான் இருந்துச்சு. அநேக புதுல்லா வச்சு தனிபத்தாகும், இறைவனுக்கு நீங்கள் அல்லாஹுக்கு நீங்கள் முழுமையாக கீழ்ப்படிந்த நீங்கள் அவனுக்கு யாதொன்றையும் வினையாக்காதீர்கள். அதனால தான் தமிழ்நாட்டை கூட பார்க்குறோம், ஒன்றே குலம் ஒருவனே தேவனுங்கிறான். இப்படி பல விஷயங்கள் நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். அதே மாதிரி நான் சித்தர்கள் பாட பாடெல்லாம் பார்க்குறோம். நட்டக்கல்லை தெய்வம் என்று நாலு புஷ்பம் சாத்தியே சுற்றி வந்து மொனமொனத்து சொல்லும் மந்திரம் ஏதடா, நட்டக்கல்லும் பேசுமோ நாதனும் இருக்கேன்னு சொல்லி அந்த சிலை வழிபாட்டுக்கு எதிராக பாடிய சித்தர் பாடல்களை எல்லாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். சமீபத்திலே நடந்த கீழடியில் கூட பார்த்தோம், அங்கே வந்து எந்த சிலையும் கிடையாது.
எந்த கடவுளுடைய பெயரும் கிடையாது. அங்கே எழுதப்பட்டது ஆதன் தான் எழுதப்பட்டிருக்கு. அப்போ ஆதன்னா ஆதமாக இருக்கலாம், இல்லை ஆதன்றது ஏக இறைவனாக இருக்கலாம். ஆக எப்படி குருவ வழிபாடுலாம் சமுதாயம் இருந்திருக்கிறது. இந்த பகுதியிலே என்ன செஞ்சிருக்கான் அல்லாஹ்? ஒரு நபியை அனுப்பிச்சிருப்பான். ஆக நபிமார்கள் அனுப்பப்படாத பகுதி எதுவுமே இல்லை. ஆனால் ஏதோ ஒன்று பிடிச்சிக்கிட்டு இது வேதமாக இருக்கலாம்னு சொல்ல முடியாது. திருக்குறள் ரெண்டாயிரத்து வருஷத்துக்கு முன்னாடி இறக்கப்பட்டுச்சு, உடனே அது வேதம் சொல்ல முடியாது. அது சிலர் கூட சொல்கிறாங்க என்ன இருக்கலாம். ஆனால் ஏன்னா அந்த இறைத்துவ தன்மை, ஏகத்துவம், தூதுத்துவம், மறுமை சிந்தனை, ஒழுக்க கோட்பாடுகள் பார்த்தீங்கன்னா உலகத்தின் எல்லா பகுதிகளிலும் பரவி இருக்கு. அப்போ இது நாம் நம்பிக்கை வைக்க வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எல்லா மக்களுக்கும் எல்லா சமுதாயங்களுக்கும் தன் புறத்திலிருந்து தூதர்களை அனுப்பி வைத்திருக்கிறான். அந்த தூதர்களுக்கு அல்லாஹ் தன்னுடைய வழிகாட்டுதல்களை வேதத்தை அனுப்பியிருக்கிறான் என்றால் அதன் மீது நம்பிக்கை வைப்பதும் என்னது நம் மீது கடமை. அதனால தான் இது ஆச்சரியப்படுறாங்க, எப்படி வந்து நீங்கள் வந்து ஜீசஸ் மேல் நம்பிக்கை வைக்கிறீங்க, எப்படி மோசஸ் நம்புறீங்க, எப்படி ஆபிரகாம் ஏற்றுக்கிறீங்க, அவங்களாம் அவங்க முகமது ஏற்றுக்க மாட்டாங்களே, நாங்கள் ஏற்றுக்கிட்டா தான் முஸ்லீம். ஏனென்றால் நமக்கு முன்னால் அருளப்பட்ட நபிமார்கள், நமக்கு முன்னால் வந்த நபிமார்கள், ரசூலுல்லாஹ்க்கு முன்னால் வந்த எல்லா நபிமார்களும் ஏற்றுக்கொண்டால் தான் ஒரு முஸ்லீமாக இருக்க முடியும். கண்ணியத்துக்குள்ள இது ஐந்தாவது நிபந்தனையாக இருக்கிறது. அடுத்ததாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வபில் ஆகிரத்தும் யூக்கினூன். அது மட்டுமல்ல, அவர்கள் மறுமையின் மீதும் நம்பிக்கை கொள்கிறார்கள். மறுமையின் மீதும் நம்பிக்கை கொள்ளும். இறுதி தீர்ப்பு நாள் ஒன்று இருக்கிறது. இறை நம்பிக்கையாளனுக்கு மிக முக்கியமானதாக இந்த வேதத்திலிருந்து நீங்கள் முழுமையாக பயன்பெற வேண்டும் என்றால் நீங்கள் முத்தக்கியார்கள். முத்தக்கியார்னா அதுக்கான பண்பு நலன்களாக இருக்கலாம். மறைவான விஷயங்களை நம்பிக்கை கொள்ள வேண்டும், தொழுகையை நிலைநாட்ட வேண்டும், அல்லாஹ் உங்களுக்கு வழங்கியவற்றிற்கு அல்லாஹ்வுடைய பாதையிலே செலவு செய்ய வேண்டும், இந்த வேதத்தின் மீது நம்பிக்கை வைக்க வேண்டும், இதற்கு முந்தைய அனுப்பப்பட்ட அந்த வேதங்கள் மீது நம்பிக்கை கொள்ள வேண்டும், மறுமை நாளின் மீதும் தீர்ப்பு நாள் மீதும் என்ன செய்யணும், நீங்கள் நம்பிக்கை கொள்ள வேண்டும். இது வந்து இந்த கடைசி. ஏன் நான் மறுமை மேலே வந்து என்னென்னா, ஏன் மறுமையின் மீது நம்பிக்கை வைக்கிறோன்னா, இந்த மறுமை சிந்தனை இருக்கிறது அல்லவா, அதுதான் அவனுக்கு ஒரு மனிதனுக்கு ஒரு கடிவாளம். ஒருவேளை வந்து ஒரு அறிஞர்கிட்ட வந்து கேட்டாங்க, எங்கள் மறுமை இருக்குன்னு எப்படி சொல்கிறீங்க? சரி, நீ சொல்ல மாதிரி ம மறுமை இல்லைன்னா எனக்கு பிரச்சனை இல்லை, மறுமை இல்லைன்னு வச்சுங்க, நீ நானும் தப்பிச்சோம். ஒருவேளை மறுமை இருந்துச்சுன்னா, மரணத்துக்கு பிறகு வாழ்க்கை இருந்துச்சுன்னா, அதை கேட்டு அவர் இஸ்லாத்துக்கு வந்துட்டார். இதை கேட்டு இஸ்லாத்துக்கு வந்த இந்த காட்சியெல்லாம் பார்க்குறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அப்போ என்னென்னா, ஒரு மனிதன் நீங்கள் மறுமை சிந்தனைன்னா இந்த உலகத்தில் நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொன்றுக்கும் இறைவனிடத்திலே பதில் சொல்லியாக வேண்டும். நாளை நீங்கள் மறுமையிட்ட அல்லாஹ் உங்களை கேள்வி கணக்கு கேட்பான், நீங்கள் விசாரிக்கப்படுவீர்கள். இன்றைக்கி ஒரு மறுமையை நம்புவது வேணால் ஒரு இருபது முப்பது வருஷத்துக்கு வேணால் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கலாம். ஆனால் இன்றைக்கி வந்து எனக்கு நீங்கள் கஷ்டப்படவே தேவையில்லை. நம்ம எல்லாத்தையும் ரெக்கார்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்ம வந்து இப்போ இது ரோட்டில் போயிட்டுருக்கோம், நைட்டு பத்து மணிக்கு மேலே முதல்ல யாரும் சிக்னல்லாம் இது பண்ண மாட்டாங்க. நீங்கள் யாராவது அப்படி சிக்னலை மீறுறாங்களா? ஏன்னா எல்லா இடத்துலையும் கேமரா இருக்குது. நீங்கள் மீறிட்டு வந்துட்டீங்கன்னா, நீங்கள் ஹெல்மெட் போடலையா அதுக்கு ஒரு ஃபைன், நோட்டு மெசேஜ் வந்துடுது, ஃபோட்டோவோடு வருது. இந்த லிங்கில் போய் பார்த்தீங்கன்னா நீங்கள் பெல்ட்டு சீட் பெல்ட்டு போடலையா அதுக்கும் வருது, நீங்கள் ரெட் லைனை கிராஸ் பண்ணீங்களா அதுக்கும் வருது. நம்ம யாரும் முதல்ல இல்லை சார் அப்படியே இல்லை சார் நான் நோ பார்க்கிங்கில் நிற்கல சார் சொல்லலாம். ஆனால் இப்போ அப்படி இல்லை, கேமராக்கள் உங்களை கண்காணித்துக் கொண்டிருக்கின்றன. நான் மனிதனால் இப்படி உங்களை கண்காணித்துக் கொண்டிருக்க முடியும் என்றால் உங்களை படைத்த இறைவனால் கண்காணிக்க முடியாதா? மறுமை. ஆக எல்லா விஷயம் இன்றைக்கி சயின்ஸ் எந்த அளவுக்கு சொல்லுதுன்னா, நீங்கள் பேசக்கூடிய நீங்கள் எழுப்பக்கூடிய ஒவ்வொரு ஒளியும் காற்றிலே என்ன செஞ்சிருக்கு, பரவி கொண்டிருக்கிறது. அதனால தான் நம்ம ரேடியோ கேட்குது, டிவியை நம்ம பார்க்க முடியுது. அதை வந்து ஒரு பர்டிகுலர் ஃப்ரீக்குவன்சியை வந்து நம்ம கிரகிச்சோம்னா நம்ம என்ன செய்கிறோம், வீடியோவாக பார்க்குறோம். ஆ அதுக்கு தான் வயர் கனெக்ஷன் கொடுத்துருக்காங்க, ஆண்டனா இல்லையா, சேட்டலைட்டில் போய் சேட்டலைட்லேருந்து ரிஃப்ளெக்ட் ஆகுது. ஆ மனிதனால் இப்படிப்பட்ட விஷயத்தை சொல்ல முடியுமா? இன்றைக்கி நீங்கள் பார்க்கலாம், அது ஒரு தலைவர் இறந்துட்டார்னா அவர் பிறந்ததுலேருந்து இறந்த வரைக்கும் கிளிப்பிங்ஸ் அடுத்த ஃபியூ செகண்ட்ஸில் ஃபியூ மினிட்ஸில் ஒரு சேனல் எடுத்து போட்டுறான். எப்படி முடியுது? அவ்வளோ ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுருக்கான். உங்களுடைய எல்லா விதமான ஸ்டோரேஜும் ஒரு சின்ன, அந்த காலத்தில் பெரிய ஃப்ளாப்பி டிஸ்க்கு, பெரிய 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 சூப்பர் கம்ப்யூட்டர். இன்றைக்கி அப்படி இல்லை, சிப்பில் வந்துருச்சு. அதோட க்ளவுட் கம்ப்யூட்டிங் வச்சுக்கலாம், எதுவுமே உங்களுக்கு தேவையில்லை, எங்கேயோ ஒன்று இருக்கும். நீங்கள் எல்லாம் க்ளவுட் கம்ப்யூட்டிங் வாங்கிங்க, கூகுள் ஸ்பேஸ் வாங்கிங்க, க்ளவுட் கம்ப்யூட்டிங்கிறான். இவையெல்லாம் மறுமையை நம்புவதற்கான ஒரு மிகப்பெரிய அத்தாட்சிகளாக நாம் இன்றைக்கு பார்க்க முடியும் என்பது கிடையாது. இன்னொன்று, இந்த உலகம் என்பது நிலையானதல்ல, இது என்றைக்காவது ஒரு நாள் கண்டிப்பாக அழிந்தே தீரும். இந்த உலகம் முடிவடைந்த பிறகு நிச்சயமாக இன்னொரு வாழ்க்கை இருக்கிறது. வாழ்க்கை என்பது இதோடு முடிவடைவதில்லை. இந்த உலகத்திலே யார் நன்ம நன்மக்களாக வாழ்கிறாரோ அவர்களுக்கு இறைவன் புறத்திலிருந்து மிகப்பெரிய நற்கூலி இருக்கிறது. யார் தீயவர்களாக வாழ்கிறாரோ அவருக்கான தண்டனை இருக்கிறது. வெற்றி தீமைக்கான அளவுகோல், வெற்றி தோல்விக்கான அளவுகோல் இங்கே இல்லை, யார்கிட்ட இருக்கு? உங்களை படைத்த ரப்பிடத்திலே தான் இருக்கிறது. இந்த நம்பிக்கை யார்கிட்ட இருக்குதோ அல்லாஹ் தஆலா அவர்களை பார்த்து சொல்கிறான், உலாய்க்கஹுமுல் புலிவும் உலாய்க்கு அல்லாஹு ரப்பியும் இப்போ உலாய்க்கஹுமுல் புலிவும். இவர்கள்தான் தன்னுடைய இறைவனுடைய நேர்வழியிலே இருக்கிறார்கள். இறைவனிடத்தில் வந்த அந்த நேர்வழியை பின்பற்றவர்களாக இருக்கிறார்கள். மேலும் இவர்கள் தான் வெற்றி பெறுவார்கள். ஆக இந்த வெற்றி பெறுவதற்கான வழியைத்தான் ஒட்டுமொத்த குர்ஆனும் நமக்கு காட்டித் தருகிறது. கணியத்துக்குரிய இந்த ஐந்து வசனங்களிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இது வேதம் என்பது நமக்கு ஒரு உறுதியளிக்கின்றான். இதில் எந்த விதமான சந்தேகமில்லை என்று சொல்கிறான். அவ அதனை நாம் நம்பிக்கை கொள்ள வேண்டும் என்று சொல்கிறான். மறைவான விஷயங்கள் மீதும் நம்பிக்கை கொள்ள வேண்டும். அதேபோல தொழுகை நிலைநாட்ட வேண்டும். இறைவன் வழங்கப்பட்டது செலவழிக்க வேண்டும் சொல்கிறான். மேலும் முன்னால் அனுப்பப்பட்ட வேதங்களையும் இந்த வேதத்தின் மீது நம்பிக்கை கொள்ள வேண்டும், மறுமையின் மீது நம்பிக்கை கொள்ள வேண்டும் என்று சொல்கிறான். அதன் அடிப்படையில் நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்றுதான் நேர்வழியிலே இருப்போம் என்பதாக அல்லாஹ் தஆலா பிரகடனப்படுத்துகிறான். இவர்கள் தான் வெற்றியாளர்களாக அல்லாஹ் தஆலா சொல்லியிருக்கிறான். நாம் அப்படிப்பட்ட நேர்வழி பெற்றவர்களாக, அப்படிப்பட்ட வெற்றியாளர்களாக மாறுவதற்கு அல்லாஹ்வுடைய வேதத்தை முழுமையாக படித்து புரிந்து கொண்டு அதன் அடிப்படையிலே செயல்படுவதற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கும் எனக்கும் நம்முடைய குடும்பத்தினருக்கும் அருள்புரிவானாக. ரப்பனா தக்கபல் மின்னா இன்னக அன்த ஸமீஉல் அலீம் வ துப் அலைனா இன்னக அன்த தவ்வாபுர் ரஹீம். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.